நண்பர்களுக்கு வணக்கம். TNTET paper two தேர்வு எப்பொழுது நடைபெறப் போகிறது அப்படிங்கிற தகவல் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பேப்பர் டூ தேர்வு எப்பொழுது அப்படிங்கிற ஆவல் பலர் மத்தியில் வந்து இருந்துகிட்டு இருந்தது. பலர் வந்து கேள்வியும் எழுப்பிட்டு இருந்தாங்க, பலர் வீடியோ பதிவுகளும் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் எப்பொழுது அப்படிங்கிற தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டிஆர்பி தலைவர் தெரிவித்ததாக இந்த சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியை பார்ப்போம். எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் பேப்பர் டூக்கு பா பார்க்க போகிறோம். சரிங்களா? கிட்டத்தட்ட நாலு லட்சத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு பேர் வந்து பேப்பர் டூக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இவர்களுக்கான தேர்வு வந்து டிசம்பர் மாதம் நடத்துறதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்திருக்காரு. சரிங்களா? டிசம்பரில் அடுத்த மாதமே நடக்க போகுது. சரிங்களா? வெரி ஷார்ட்டில் நடக்க போகுது. ஒரே மாதம் தான் இருக்குது. இந்த மாதம் நவம்பர் மட்டும்தான் இருக்குது. அடுத்த மாதம் தேர்வு தேதி அறிவிச்சிட போகிறாங்க. தேதி, அதாவது எந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் முடிவு செய்யப்படலை, வெகு விரைவில் முடிவு செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தேர்வினை நடத்துவதற்கு தேவையான கல்லூரிகளை விடுமுறையை கணக்கில் கொண்டு தேர்வு தேதி வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் தெரிவித்ததாக சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். இது உண்மைதான். சரிங்களா? அடுத்த மாதம் தேர்வு தேதி அறிவிக்க போகிறாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.